தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News mix tv தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. இந்திய சுதந்திர தினமாகட்டும், காந்தி ஜெயந்தியாகட்டும், அந்நிகழ்ச்சியில் ஒலிக்கப்படும் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே மற்றும் மகான் காந்தியே மகான் என்ற பாடல்களின் வாயிலாக புன்னகை பூத்த முகத்துடன் நாட்டிய கலையுடன் இணைந்து மனக்கண்ணில் தோன்றிவிட்டு மறைபவர். நாட்டிய மகாராணிகள் பால சரஸ்வதி மற்றும் லலிதா பத்மினி ராகினி எனும் திருவிதாங்கூர் நாட்டிய சகோதரிகள் வரிசையில் தனக்கென்று ஒரு பேரிடத்தை பிடித்தவர். நெடிந்த உயரம் இல்லை எனினும் ஒல்லியான தேகம், வசீகரிக்கும் சிரிப்பழகுடன் கூடிய தோற்றப்பொலிவு கொண்ட முக அமைப்பில் உடலால் மட்டுமின்றி மீனை போன்ற கண்களாலும் நவரசங்களை அற்புதமாக வெளிப்படுத்தியவர். பார்ப்போற்றும் வண்ணமாக பாரம்பரிய கலைகளான பரதம் மற்றும் கதக் உள்ளிட்ட நாட்டிய கலைகளை உலக முன்னணி அரங்கில் கொண்டு சேர்த்த சாதனையாளர்தான் தற்போது அனைவரையும் மீளா துயரில் ஆழ்த்துவிட்டு மறைந்து போன நாட்டிய பேரரசி அம்மா Kumari Kamala ஆவார். ஓ ரசிக்கும் சீமானே என்ற துள்ளிசை பாடலாகட்டும், வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என் அருகில் வந்தாள் என்ற காதல் பாடலாகட்டும், கண்ணங்கருத்த கிளி என்ற கிராமிய மனம் கமழும் தெம்மாங்கு பாடலாகட்டும், என்று நினைத்தாலும் உள்ளம் நிறைபவர். இந்திய அரசால் வழங்கப்பட்ட PadmaBhusan, அமெரிக்க கலை மையம் வழங்கிய தேசிய பாரம்பரிய கலை விருது உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளால் கௌரவிக்கப்பட்ட அம்மா Kumari Kamala அவர்கள் எங்கு பிறந்தார்? அவருடைய குடும்ப பின்னணியாது? எவ்வாறு வளர்ந்தார்? வெறும் 3 வயதில் நாட்டியத்தையும் சங்கீதத்தையும் கற்க ஆரம்பித்த அதிசயம் என்ன? வளரும் பருவத்தில் குடும்பத்தை பரிதவிக்கவிட்டு விலகிச் சென்ற தந்தை, கடும் துயரில் குடும்பத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட வேதனை சூழல் யாது? 5 வயதில் திரைத்துறையில் நாட்டிய சிறுமியாக கால் பதித்து காலத்தின் ஓட்டத்தால் கதையின் நாயகியாக உயர்ந்து முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை? Sivajiganesan, Geminiganesan, S.S.Rajendran உடன் ஹீரோயினாக நடித்தவர் MGR உடன் மட்டும் நடிக்காமல் போனது ஏன்? முதல் மணவாழ்க்கை தந்த ஏமாற்றம், பின்னர் வந்த காதல் வாழ்க்கை தந்த மாபெரும் ஏற்றம், எவ்வித வெறுப்பு மிகுந்த விரக்தியால் தாய் திருநாடான இந்தியாவை விட்டு ஏன் வெளியேறினார்? அமெரிக்காவில் மாபெரும் போராட்டங்களுக்கிடையே நிறுவி நடத்திய நாட்டிய பள்ளி யாது? பிள்ளைகள் எத்தனை பேர்? அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? சுறுசுறுப்புடனும் துடிதுடிப்புடனும் பயணித்து வந்தவர் எதனால் எப்படி மறைந்தார் உள்ளிட்ட அவர்தம் நினைவலைகள் போற்றும் பிறப்பு முதல் இறப்பு வரையிலான பலரும் அறியாத அரிய பல தகவல்கள், குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம்.
1934ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 16ஆம் தேதியன்று தமிழகத்தின் பாரம்பரிய கலைகளின் புகலிடங்களில் ஒன்றான மயிலாடுதுறை மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட வைதீக குடும்பத்தைச் சேர்ந்த ராமமூர்த்தி ஐயர் மற்றும் ராஜம்மாள் தம்பதியருக்கு பிறந்த மூத்த செல்ல மகள்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலகின் நாட்டிய பேரரசி அம்மா Kumari Kamala ஆவார். இவருடன் ராதா மற்றும் வசந்தி என்ற சகோதரிகளும் உடன் பிறந்தவர்கள் ஆவர். தந்தை ராமமூர்த்தியானவர் மெத்த படித்தவர் மட்டுமின்றி அப்படிப்பின் பயனாக வளைகுடா நாடுகளில் ஒன்றான ஈரான் நாட்டில் இயங்கி வந்த ஆடை தயாரிப்பு தொழிற்சாலையில் உயர் பொறுப்பை வகித்து வந்தவராவார். இதன் பின்பு இந்தியா வந்தவர் அக்கால மும்பையில் இயங்கி வந்த சாசூன் ஆடை தயாரிப்பு நிறுவனத்தில் பணியாளராக தன்னை இணைத்துக் கொண்டதால் இதன் பேரில் குடும்பமும் மயிலாடுதுறையிலிருந்து மும்பை மாநகருக்கே இடம்பெயர்ந்தது. நாட்டிய கலை மற்றும் சங்கீதத்தில் பெரும் ஆர்வமுடையவரான தாயார் ராஜம்மாளின் விருப்பத்தின் பேரில் கதக் நாட்டிய கலையில் மிகவும் புகழ்பெற்ற அவ்வூரின் லட்சு மகாராஜ் என்பவரிடம் 3 வயதில் நாட்டியத்தை கற்க ஆரம்பித்த குழந்தை கமலாவானவர் ஹிந்துஸ்தானி சங்கீதத்தையும் சங்கர் ராவ் வியாஸ் என்பவரிடமும் முறைப்படி கற்றும் வந்தார். இதன் பேரில் குழந்தை கமலாவின் கதக் நாட்டியம் மும்பை மாநகரில் அரங்கேறி வந்தபோது கமலாவின் வசீகர தோற்றப்பொலிவு, ஆடும் திறனை கண்டு வியந்த ரஞ்சித் மூவிடோன் என்ற திரைப்பட தயாரிப்பு நிறுவனமானது தங்கள் நிறுவனத்தின் திரைப்படங்களில் தோன்றி நடனமாடி நடிக்க அவரது பெற்றோரிடம் சம்மதம் கேட்க மகளை தேடி வந்த மாபெரும் கலை வாய்ப்பை இழக்க விரும்பாத தாயார் ராஜம்மாள் அவர்களும் தாமதிக்காமல் சம்மதம் தெரிவிக்க பின்னர் என்ன, குழந்தை கமலாவின் கலை உலக வாழ்வு இதன் பேரிலேயே ஆரம்பித்தது. இதன் அடிப்படையில் 1938 சாகர் மூவிட்டோன் தயாரிப்பில் AN Kalyana Sundaram இயக்கத்தில் மாதிரி மங்கலம் நடேச ஐயர் மற்றும் சுபத்ரா நடிப்பில் வெளியான யூத் லீக் எனும் வாலிபர் சங்கம் என்ற திரைப்படத்தின் வாயிலாக லீலா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று பேபி கமலா என்ற பெயரில் பின்னணி பாடியும் நடனமாடியும் முதன் முதலில் தமிழ் திரை உலகில் கால் பதித்தார். இதையடுத்து மினர்வா மூவிட்ரோன் தயாரிப்பில் வெளியான ஜெயிலர் என்ற உளவியல் கதையம்சம் கொண்ட திரைப்படம் வாயிலாக ஹிந்தி திரை உலகில் கால் பதித்தவர். இதனைத் தொடர்ந்து ராமராஜ்யா, கிஸ்மத், விஷ் கன்யா, ஷாஜி கந்தன் மற்றும் தத்புரி உள்ளிட்ட தொடர் ஹிந்தி திரைப்படங்களிலும் குழந்தை நட்சத்திர நாயகியாகவே பாடியும் நடனமாடியும் வந்த நிலையில் இரண்டாம் உலகப்போர் அச்சுறுத்தல், குடும்பத்தை நிர்கதியாக பரிதவிக்க விட்டு சென்ற தந்தை போன்ற வேதனை காரணிகளால் குடும்ப தலைவனற்ற குடும்பத்துடன் மீண்டும் தங்களின் சொந்த ஊரான மயிலாடுதுறையை நோக்கி பயணப்பட்டது சிறுமி கமலாவின் குடும்பம்.
இவ்வாறு மாயூரம் வந்த பின்பும் தாயார் ராஜம்மாளின் பெரும் அரவணைப்பு மற்றும் ஆதரவின் பேரில் தனது தங்கைகளுடன் இணைந்து காட்டு மன்னார் கோயில் முத்துக்குமார பிள்ளையிடம் பரதக்கலையை முறைப்படி கற்க ஆரம்பித்த சிறுமி கமலாவின் நாட்டிய அரங்கேற்றம் மாயவரத்தில் வெற்றிகரமாக அரங்கேறியது. இதன் பின்பு குடும்பச் சூழல் மற்றும் நாட்டிய கலையில் தனது மகள்கள் மூவரும் உயரிய நிலையை எட்டி பிடிக்க வேண்டும் என்ற நோக்கில் தாயார் ராஜம்மாளின் மன உறுதியுடன் குடும்பமானது தமிழகத்தின் தலைநகராம் சென்னையை நோக்கி பயணப்பட்டு சென்னை மயிலாப்பூர் பகுதியில் குடியேறியது. இதையடுத்து தனது பள்ளி கல்வியை இனிதே ஆரம்பித்த சிறுமி கமலாவானவர் தனது தங்கைகளுடன் பாரம்பரிய நாட்டிய கலைகளின் பிரபல குருவான வழுவூர் ராமையா பிள்ளையிடமும் இணைந்து பரதக்கலையின் நுணுக்கங்களை திறம்பட கற்றுணர்ந்தார். இதன் பேரில் தனது மாணவிகளை கொண்டு சீரிய முறையில் எண்ணற்ற நாட்டிய நாடகங்களை அரங்கேற்றி வந்த வழுவூர் ராமையா பிள்ளை வாயிலாக கமலா அவர்களை நோக்கி தமிழ் திரையுலக வாய்ப்பு ஒன்று தேடித்தான் வந்தது. தனது தந்தையின் உறவினரான பிரபல சங்கீத பாடகர் JN பாலசுப்பிரமணியத்தின் சீடர் ராம்நாத் கிருஷ்ணன் அவர்களிடம் வாய்ப்பாட்டையும் கற்று சங்கீதத்திலும் முன்னேற்றம் கண்டு சென்னை மயிலாப்பூர் RR சபாவில் மேடையேறி நாட்டியமாடி வந்த சிறுமி கமலாவின் பரதநாட்டிய திறனைக் கண்டு வியந்த AVM நிறுவனத்தின் அதிபர் AV Meyyappa Chettiar அவர்கள் பக்ஷி ராஜா பிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனரும் இயக்குனருமான SM Sri Ramulu Naidu அவர்களிடம் கமலா பற்றி கூற, இதன் பேரில் 1944 PU Chinnappa அவர்கள் 5 வேடங்களை ஏற்று பிரமாதப்படுத்திய ஜகதல பிரதாபன் என்ற திரைப்படத்தின் மூலம் தனது 10ஆம் வயதில் கால் பதித்து நாகலோக நாட்டிய மங்கையாக தோன்றி பாம்பு நாட்டியமாடி ரசிகர்களை வியக்க வைத்திருப்பார் பேபி கமலா அவர்கள். இதன் மூலம் மிகவும் பிரபலமாகி போன சிறுமி கமலா அவர்களை சும்மா விட்டுவிடுமா தமிழ் திரையுலகம்? தன்னுடைய தொடர் திரைப்படங்களில் ஏதாவது ஒரு வேடம் தந்து நாட்டியமாட பேபி கமலாவுக்கு வாய்ப்புகளை வாரி வழங்கத்தான் செய்தது. இதையடுத்து AV Meyyappa Chettiar இயக்கத்தில் TR Mahalingam, Kumari Rukmani நடிப்பில் வெளியான ஸ்ரீ வள்ளி என்ற திரைப்படத்தில் குழந்தை முருகனாகவும் குழந்தை வள்ளியாகவும் என இரட்டை கதாபாத்திரத்தில் தோன்றி நடிப்பிலும் முத்திரை பதித்தார் பேபி கமலா அவர்கள். இதன் பின்பு சங்கீத ராணி அம்மா MS Subbulakshmi நடித்த மீரா என்ற திரைப்படத்தில் கிருஷ்ணராக தோன்றிய கமலாவானவர் என் மகன், ஏகம்பவாணன் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் நடித்து வந்த நிலையில் அவரை புகழின் உச்சாணி கொம்பில் அமர வைத்த திரைப்படம்தான் 1947 ப. நீலகண்டனின் தியாக உள்ளம் என்ற கதையை தழுவி AV Meyyappa Chettiar தயாரிப்பு மற்றும் இயக்கத்தில் வெளியான நாம் இருவர் என்ற திரைப்படமாகும். ராமசாமி பிள்ளை எனும் சாரங்கபாணியின் மகளாக சுகுமார் எனும் TR மகாலிங்கத்தின் தங்கை கமலா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று பேபி கமலா வானவர் Kumari Kamala என்ற பெயரில் ரசிகர்களுக்கு அறிமுகமானார்.
அண்ணா அண்ணா என்று தனது அண்ணனான TR மகாலிங்கத்தை கொஞ்சும் குரலில் கூப்பிடுவதாகட்டும், ஆர் சுதர்சனம் இசையில் DK Pattammal குரலில் ஒலித்த வெற்றி எட்டு திக்கும் எட்ட கொட்டு முரசே மற்றும் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே என்ற பாடல்களில் நடனமாடி மனம் கவர்ந்தவர் MS ராஜேஸ்வரியின் மென்மை குரலில் வசீகரித்த மகான் காந்தியே மகான் என்ற பாடலிலும் அழகுற தோன்றி நடனமாடி பாடி நடித்ததை வெள்ளித்திரையில் கண்டோரும் சரி, சென்னை தொலைக்காட்சியில் பார்த்தோரும் சரி அவ்வளவு எளிதில் மறந்திருக்க முடியாதுதான். இத்திரைப்படத்தின் வெற்றி காரணமாக தன்னுடைய திரைப்படங்களில் குமாரி கமலாவின் நாட்டியம் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்ற உறுதியில் இருந்த AV Meiyappa செட்டியாரின் அடுத்த திரைப்படமான வேதாள உலகத்தில் தனது தங்கை ராதாவுடன் இணைந்து நடனமாடிய Kumari Kamala அவர்கள் MN Nambiar கதையின் நாயகராக தோன்றி நடித்த திகம்பர சாமியார், TR மகாலிங்கத்தின் மோகன சுந்தரம் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் லலிதா தனது தங்கை பத்மினியுடன் நடனமாடி வந்த நிலையில் தனி நாட்டியம் மூலமாக ரசிகர்களை கவர்ந்து வந்தார் Kumari Kamala அவர்கள். இவ்வாறு பரத கலையின் மூலம் நாட்டியம் புரிந்து வந்தவரை சினிமாவிற்கான பிரத்யேக நடனம் மூலம் நாட்டியமாடச் செய்து பரபரப்பை ஏற்படுத்திய திரைப்படம்தான் 1952 நடிகர் திலகம் Sivajiganesan அனல் தெறிக்கும் வசனங்கள் பேசி அறிமுகமான பராசக்தி என்ற திரைப்படமாகும். நேஷனல் பிக்சர்ஸ் தயாரிப்பில் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் வெளியான இத்திரைப்படத்தில் R Sudarshanam, KP Kamatchi Sundaram பாடலிசை கூட்டணியில் MS Rajeswari வசீகர குரலில் ஒலித்த ஓ ரசிக்கும் சீமானே என்ற பாடலுக்கு நடனமாடி வசீகரிக்கும் காதல் மங்கையாக தோன்றி ரசிகர்களை நன்கு கவர்ந்திழுத்திருப்பார் Kumari Kamala அவர்கள். பரதக்கலையில் உச்சம் பெற்று நடனமாடி வந்தவர் எப்படி இப்பேற்பட்ட கேளிக்கைத்தனம் மிகுந்த பாடலில் தோன்றி நடிக்கலாம் என்ற சர்ச்சையும் எதிர்ப்பும் கிளம்பத்தான் செய்தது அவ்வேளையில். இது ஒரு புறம் இருக்க, தன்னால் இது போன்ற நாட்டியங்களையும் புரிய முடியும் என ரசிகர்களை வியக்க வைத்த Kumari Kamala அவர்கள் இதையடுத்து மனிதன், உலகம், விளையாட்டு பொம்மை, மனோகரா, நானே ராஜா, குல தெய்வம் உள்ளிட்ட திரைப்படங்களில் தனி நாட்டியமாடி தமிழக ரசிகர்களை கவர்ந்து வந்தவர் TR Ramanna இயக்கத்தில் Sivajiganesan நடிப்பில் வெளியான காத்தவராயன் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல் ஒன்றில் கோபி கிருஷ்ணாவுடன் இணைந்து சிவ பார்வதி நாட்டியம் புரிந்து பரவசப்படுத்தியிருப்பார். இவ்வாறு திரை உலகில் நாட்டியத்தின் மூலம் தனது பங்களிப்பை தந்து பிரபலமடைந்து வந்தவர் 1959 வெளியான கவியரசரின் கண்ணதாசன் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் கே. சங்கர் இயக்கத்தில் வெளியான சிவகங்கை சீமை என்ற திரைப்படத்தின் வாயிலாக கதையின் நாயகி அந்தஸ்தையும் நன்கு பெற்றார்.
முத்தழகு எனும் எஸ்.எஸ். ராஜேந்திரனின் இணை சிட்டு என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த Kumari Kamala அவர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் கண்ணதாசனின் பாடல் வரிகளில் பி. லீலாவின் கம்பீர பின்னணியில் ஒலித்த கண்ணங்கருத்த கிளி கட்டழகன் தொட்ட கிளி என்ற பாடலில் தனது தங்கை ராதாவுடன் இணைந்து அற்புத நாட்டியம் புரிந்தவர். கனவு கண்டேன் நான் கனவு கண்டேன் என்ற பாடலில் சோக மழையும் பொழிந்திருப்பார். இதையடுத்து ஜெமினி கணேசனின் பார்த்திபன் கனவு என்ற திரைப்படத்தில் மாமல்லராக தோன்றிய எஸ்.வி. ரங்காராவின் மகள் சிவகாமியாக தோன்றி உள்ளம் நிறைந்தவர். 1960இல் அகிலனின் பாவை விளக்கு என்ற கதையை தழுவி அப்பெயரிலேயே சோமு இயக்கத்தில் வெளியான திரைப்படத்தில் தணிக்காச்சலம் எனும் Sivajiganesan இணை செங்கமலமாக தோன்றியதுடன் K.V. Mahadevan, A. Maruthakasi பாடலிசை கூட்டணியில் C.S. Jayaraman பின்னணியில் ஒலித்த வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என்ற பாடலிலும் ஆயிரம் கண் போதாது வண்ணக்கிளியே உள்ளிட்ட பாடல்களில் உள்ளம் தொட்டிருப்பார். இதனையடுத்து 1962இல் வெளியான கொஞ்சும் சலங்கை என்ற திரைப்படத்தில் அமரேந்திரன் எனும் Geminiganesan இணை மல்லிகாவாக தோன்றி மனம் நிறைந்தவர். பிரம்மன் தாளம் போட என்ற பாடலில் குசலகுமாரியுடன் இணைந்து பரதநாட்டியம் நடனமாடி சிங்கம் வரைந்து ரசிகர்களை வியக்க வைத்திருப்பார். இத்திரைப்படமே Kumari Kamala அவர்கள் தமிழில் தோன்றி நடித்த இறுதி திரைப்படம் என அறியப்படுகிறது. தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி மற்றும் சிங்களம் உள்ளிட்ட திரைப்படங்களில் தனது நாட்டியம் மற்றும் நடிப்பின் மூலம் முத்திரை பதித்து வந்த Kumari Kamala அவர்கள் 1973இல் ஏ. வின்சென்ட் இயக்கத்தில் வெளியான செண்டா என்ற மலையாள திரைப்படத்தில் இடம்பெற்ற நாட்டிய பாடலில் தனது சகோதரிகளான ராதா மற்றும் வசந்தி ஆகியோருடன் இணைந்து கலக்கியிருப்பார். இத்திரைப்படத்துடன் திரை உலகிற்கு குட் பை கூறிய கமலா அவர்கள் தெய்வ திருமணங்கள் மற்றும் வருவான் வடிவேலன் உள்ளிட்ட திரைப்படங்களில் நடன இயக்குநராகவும் பணிபுரிந்துள்ளார். மக்கள் திலகம் MGR இன் நாடோடி மன்னன் என்ற திரைப்படத்தில் நாட்டியமாடி நடிக்க குமாரி கமலாவுக்கு வாய்ப்பு தேடி வந்தும் அப்போது படு பிஸியாக ஒப்பந்த அடிப்படையில் பல திரைப்படங்களில் நடித்து வந்ததால் அவ்வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளாமல் போனது கமலா அவர்களின் வாழ்வில் நிறைவேறாத ஆசைகளில் ஒன்றாக அமைந்து போனது எனலாம். ஹிந்தி நன்கு தெரிந்திருந்தும் ஹிந்தி திரையுலகம் நன்கு வரவேற்றும் வைஜெயந்தி மாலா மற்றும் பத்மினி ஆகியோர் பாலிவுட்டில் நடித்து வந்த வேளையில் நடிப்பை விட நாட்டியத்தால் பெரும் ஈடுபாடு கொண்டவரான Kumari Kamala அவர்கள் தன் நிலையை நன்கு உணர்ந்து அதற்கான வாய்ப்புகளை தவிர்த்து நாட்டிய உலகிலேயே நிரந்தரமாக பயணப்பட ஆரம்பித்தார். நல்ல பண்பாளரும் எளிமையாளரும் பழகுவதற்கு மிகுந்த இனிமையாளருமான Kumari Kamala அவர்கள் தனது உறவினர்கள் பார்த்த வரனான பிரபல ஓவியர் எனும் கார்ட்டூனிஸ்ட் RK Lakshman என்பவரை மனம் புரிந்து திருமதி கமலாவாக மாறிப்போனார். இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு சிறந்த குடும்ப தலைவியாக விளங்க வேண்டும் என எண்ணியவருக்கு இத்திருமண வாழ்வு ஏமாற்றத்தை தான் வழங்கியது எனலாம்.
தம்பதிகளுக்குள் ஏற்பட்ட தொடர் கருத்து வேறுபாடுகள் காரணமாக 1960ஆம் ஆண்டு சட்டப்படி பரஸ்பரம் பிரிந்த கமலாவானவர் 1964ஆம் ஆண்டு லக்ஷ்மி நாராயணன் என்பவரை காதல் மணம் புரிந்து கொண்டார். இத்தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக ஜெய் ஆனந்த் நாராயணன் என்ற மகன் உள்ளார். இவர் அமெரிக்க இராணுவத்தின் உயர் அதிகாரியாக பணிபுரிந்தவர் ஆவார். இப்பேற்பட்ட சிறப்புக்குரிய கமலா லக்ஷ்மி நாராயணன் அவர்கள் இங்கிலாந்து மகாராணி எலிசபெத் முன்னிலையில் லண்டனிலும், அவர் இந்தியாவுக்கு வருகை தந்தபோது சென்னை ராஜ் பவனில் நடனமாடி பெரும் பாராட்டினை பெற்றவராவார். 1967இல் தமிழக அரசின் கலைமாமணி விருது, 1970இல் இந்திய அரசின் உயரிய விருதான PadmaBhusan உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளை வென்ற கமலா அவர்கள் தான் எழுதிய ஒரு கதையை திரைப்படமாக்க முயன்று அது இறுதி வரை நிறைவேறாமல் போனது அவர் சந்தித்த மற்றுமொரு ஏமாற்றங்களில் ஒன்றாகும். கால ஓட்டங்கள் தந்த மாற்றங்களால் கலை உலக அங்கீகாரமின்மையால் பாதிக்கப்பட்ட திருமதி கமலா அவர்கள் ஒரு கட்டத்தில் வெறுப்பு மிக்க விரக்திக்கு தள்ளப்பட்டு தனது தாய் நாடான இந்தியாவே வேண்டாம் என முடிவு செய்தவராக பரத கலைக்கு சிவப்பு கம்பள வரவேற்பையும் பெரும் மரியாதையும் தந்து அங்கீகரித்த அமெரிக்க மண்ணை நோக்கி 1980களின் வாக்கில் பயணப்பட்டார். இவ்வாறு அமெரிக்கா வந்தடைந்தவர் நியூயார்க் நகரில் உள்ள லாங் தீவில் ஸ்ரீ பரத கலாலயா நாட்டிய பள்ளி ஒன்றை கடும் போராட்டத்திற்கிடையே ஆரம்பித்து அதனையே தனது லட்சியமாக கொண்டு பல கிலோமீட்டர் பயணம் செய்து வெளிநாட்டவர்கள் மதிக்கும் வண்ணமாக ராமாயணம், மகாபாரதம், சிவபுராணம், கந்த புராணம் எனும் ஆன்மீக படைப்புகளை மையப்படுத்தி இன்றைய தலைமுறையினரும் புரிந்து கொண்டு கற்றிடும் வகையில் பல புதுமைகள் மற்றும் நுட்பங்கள் நிறைந்த வகையில் நாட்டியங்களை எண்ணற்ற மாணவர்களுக்கு கற்பித்தும் வந்தார். இவ்வாறு நாட்டிய கலைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட Kumari Kamala அவர்களை கௌரவப்படுத்திடும் விதமாக 2010ஆம் ஆண்டு National Endowment for the Arts என்ற உயரிய விருதை வழங்கி அமெரிக்க அரசாங்கம் கௌரவித்தது. இதன் பின்னர் நாட்டிய கலையை தனது உலகம் என வாழ்ந்து வந்த Kumari Kamala அவர்கள் வாழ்வின் ஓட்டத்தால் முதுமையை எட்டிய வேளையில் தனது மகன் ஜெய் ஆனந்த் நாராயண் அரவணைப்பில் கலிபோர்னியா மாகாணத்தில் வாழ்ந்து வந்த வேளையில் 2025ஆம் ஆண்டு நவம்பர் 23ஆம் தேதியன்று இதுவரை பார்ப்போற்றும் வகையில் பாரம்பரிய நாட்டிய கலைகளுக்கு பெருமை சேர்த்திட்ட தனது பெரும் மதிப்பிற்குரிய உடலுக்கு நிரந்தர ஓய்வு அளித்திடும் வகையில் தனது 91ஆம் வயதில் இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடை பெற்றார்.
இவ்வாறு பிறந்தது முதல் தந்தையின் பிரிவு, இதனால் ஏற்பட்ட மனவலிகள், முதல் திருமணம் தந்த தோல்வி, காலத்தின் ஓட்டத்தால் விளைந்த கலை உலக அங்கீகாரமின்மை, இயக்க ஆசைப்பட்ட நிறைவேறாத திரைப்பட கனவு, தாய் திருநாட்டை விட்டே வெளியேற வேண்டிய மன துயர்கள், அமெரிக்கா வந்தும் இடைவிடாத போராட்டங்கள் என இறப்பு வரை பல வேதனைகளை சந்தித்து தற்போது பேரமைதி வேண்டி மறைந்து போன அம்மா கமலா அவர்கள் அவர் வாழ்ந்த கலை உலகில் மட்டுமல்ல, ரசிகர்கள் மனதிலும் என்றும் முதுமையே பெறாத நாட்டிய பேரரசியாக என்றென்றும் குமாரியாகவே வாழ்ந்து வருகிறார் என்பது மிகையாகாது. இவரை போன்ற நாட்டிய கலை ராணிகளான திருவாங்கூர் சகோதரிகளில் ஒருவரும் உலகம் போற்றும் வண்ணம் பாரம்பரிய கலைகளை மேடை ஏற்றியவரும் நாட்டிய பேரொளி என்ற சிறப்பு பட்டத்தை வென்றவரும் கலை உலகில் தனக்கென்று ஓரிடத்தை பிடித்தவருமான மறைந்த பத்மினி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், திருவாங்கூர் சகோதரிகளின் தாய்மாமன் மகளும் கலை நாட்டிய தாரகையும் வில்லி குணச்சித்திர வேடங்களை ஏற்று நடிப்பால் கலக்கியவரும் பிரபல இயக்குனரின் காதல் துணைவியும் தீ விபத்தால் மறைந்து போன சுகுமாரி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், துள்ளிசை பாடல்களின் நாட்டிய ராணியும் நாயகி குணச்சித்திரம் வில்லி என பன்முக நடிப்பாற்றலை தன்னுள் கொண்டவரும் கந்தன் கருணை திரைப்புகழ் குழந்தை முருகனின் பாசத்தாயாரும் திடீரென மறைந்து போனவருமான CID Sakunthala அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத நாட்டிய கலை நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற நாட்டிய கலை மகாராணிகளின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு நினைவலைகள் பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.